குரு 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 இல்லைன்னா எதுவுமே இல்லை. இந்த தெய்வீகமான குரு நாள்ல நான் ஆறு குரு சன்னதிக்கு போய் சிறப்பு பிரார்த்தனையை செய்துட்டு இப்ப கோயம்புத்தூர் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். கூ என்ற இருளிலிருந்து ரூ என்ற அருளுக்கு நம்மை அழைத்துச் செல்பவர்கள் குருதான். அந்த குருல செல்வத்திற்கான குருவாக பதினெட்டு சித்தர்கள் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் கொங்கண சித்தர். அந்த கொங்கண சித்தரோட அருளை பெறுவதற்கு வாழைக்கும்மிங்கிற ரகசியத்தின் மூலமா அவரே வெளிப்படுத்தி இருக்காரு. அந்த குரு அருளையும் திருவருளையும் செல்வ செழிப்பையும் பெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பாக நான் உருவாக்கி இருக்கேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை கொங்கணரின் கல்பத்தரு பயிற்சி திருச்சியில் நடக்குது. கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற ஏரியாக்கக்கூடிய அனைவருமே வரும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வந்து கலந்துக்கங்க. நிச்சயமா இந்த பயிற்சி உங்கள் வாழ்வில் ஒரு பெரும் திருப்புமுனையாக இருக்கும். உங்க பெயரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.